நம் பூமிக்கு இன்னொரு நிலா இருக்கின்றது என்று கூறினால் நீங்கள் நம்புவீர்களா? ஆம், இப்பொழுது புதிதாக வானியலாளர்கள் ஒரு அதிசயமான விஷயத்தை கண்டுபிடித்துள்ளாங்க. அதற்கு 2025 PN7 என்ற பெயர் வைத்துள்ளாங்க. இது ஒரு விண்கல்லாகும். இந்த விண்கல் பூமியுடன் சேர்ந்தே சூரியனை சுற்றி வருகிறது என்பதுதான் இங்கு அதிசயம். ஆனால் இது உண்மையான நிலா அல்ல. எமது நிலாவை போன்று பூமியை சுற்றி வரும் ஒரு ஆஸ்ட்ராய்டோ விண்பொருளோ அல்ல. இது பூமியை மாதிரி சூரியனை தான் சுற்றி வருகின்றது. ஆனால் பூமியின் பாதையுடன் மிகவும் இணைந்து ஒத்துழைத்து இருப்பதால் அது எப்போதும் நம்முடன் இருப்பது போல்தான் தெரிகிறது, பூமியை சுற்றி வருவது போல்தான் தெரிகிறது. இதனால் தான் இதற்கு குவாசி மூன் என்ற பெயரினை விஞ்ஞானிகள் இட்டுள்ளனர். குவாசி என்றால் எப்பொழுதும் எம்முடன் பயணித்துக் கொண்டிருப்பது என்ற அர்த்தம். இந்த சிறிய விண்கல் அடுத்த 60 ஆண்டுகளுக்கு பூமியின் துணையாக வந்து கொண்டிருக்கும் என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். எனவேதான் இதனை இரண்டாவது மூன் என்றும் அவர்கள் அழைக்கின்றனர். இதன் முக்கியத்துவம் என்ன என்று நீங்கள் கேட்கலாம். இதன் முக்கியத்துவம் தான் விண்வெளி பொருட்களின் விண்கற்களின் இயக்கத்தை குறித்து ஆராயவும், எதிர்கால விண்வெளி பயணங்களை இலகுவாக இந்த விண்கற்களின் விசையை பயன்படுத்தி செல்லவும் இந்த ஆய்வுகளுக்கு இது முக்கியமான வழிவகுக்கின்றது. அதனால் நீங்கள் வானத்தை அடுத்த முறை பார்க்கும் போது உங்கள் கண்களுக்கு புலப்படாத இன்னும் ஒரு மூன் எமது பூமியை எப்பொழுதுமே வலம் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள். அது சூரியனை தான் சுற்றி கொண்டிருக்கின்றது. சூரியனை சுற்றும் ஒரு சிறிய நண்பனாக இருக்கின்றது. என்றாலும் எம்முடன் எப்பொழுதும் அடுத்த 60 ஆண்டுகளுக்கு வராது தயாராக உள்ளது. எனவே இந்த விண்வெளி அதிசயத்தை பகிர்வோம், எல்லோருடனும் இதனை பகிர்ந்து கொள்வோம்.